வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு நவரத்ன குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 4லேருந்து 6 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ்ட் வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 5லேருந்து 6 பெரிய பல்லு பூண்டு, சின்ன பல்லாக இருந்தால் கொஞ்சம் 10-12 பல்லு தேவைப்படும். ஒரு 1.5 இன்ச் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, அது போக 3/4 டீஸ்பூன் வத்தல் பொடி, 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் உப்பு, கொஞ்சம் கரம் மசாலா. அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பிரிஞ்சி இலை, ஒரு 1/2 டீஸ்பூன் கருப்பு ஜீரகம். கருப்பு ஜீரகம் இல்லைன்னா நீங்கள் சாதா ஜீரகம் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு சிட்டிகை சோம்பு, ஒரு 5-6 கிராம்பு, கொஞ்சம் நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை, அப்புறம் கொஞ்சம் காய்கறிகள். உங்களுக்கு விருப்பப்பட்ட காய் சேர்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 1/2 கப் எல்லாத்துலேயும் கேரட், காலிஃப்ளவர், பீன்ஸு, பட்டாணி, வெட்டின உருளைக்கிழங்கு இதில் எல்லாத்தையும் அரை அரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி காய்கறிகள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஏதாவது பிடிக்கல இல்லைன்னா விட்டுட்டு வேறு ஏதாவது ப்ராக்கோலி இல்லைன்னா சுண்டல், ஸ்வீட் கார்ன் எதுனாலும் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். அது போக ஒரு 100 ml cream, 1/2 teaspoon kasuri methi பொடி, 1/2 டீஸ்பூன் ஆம்ச்சூர் பொடி, அதாவது காஞ்ச மாங்காய் பொடி. முதல்ல ஒரு பேனில் ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது நல்லா காஞ்ச உடனே பிரிஞ்சி இலை, ஜீரகம், கிராம்பு, ஓமம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு வதக்கிக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருப்பு ஜீரகம் இல்லைன்னா நம்ம சாதா ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம காயெல்லாம் சேர்த்து நிறைய வதக்கணுன்றதுனால ஒரு ஒரு நிமிஷம் பேருக்கு கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிட்டு உடனே இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி வச்சிருக்கேன், அந்த விழுதையும் சேர்த்து கூட ஒரு ஒரு நிமிஷம் அந்த பச்சை வாடை போகிறதுக்கு வதக்கிட்டு உடனே இந்த 2 பெரிய தக்காளி வெட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். அந்த தக்காளி வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும், அந்த எண்ணெய் வந்து மறுபடியும் தெளிஞ்சு மேலே வரணும். அப்படி வந்த உடனே நம்ம வந்து காயை ஒன்று ஒன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் முதல்ல கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா கேரட்டும் உருளைக்கிழங்கும் தான் வேகிறதுக்கு கொஞ்சம் அதிக நேரம் பிடிக்கும். பட்டாணி, அந்த காலிஃப்ளவர் இதெல்லாம் சீக்கிரம் வெந்துடும். அதனால முதல்ல கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா அது லேசாக சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், பீன்ஸு, பட்டாணி இது எல்லாத்தையும் சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் பச்சை பட்டாணி சேர்க்கறதா இருந்தால் இது கூடயே சேர்த்துடலாம். நான் வந்து ஃப்ரோசன் பட்டாணி தான் சேர்க்குறேன், அதனால அதை கடைசியாக சேர்த்துக்க போகிறேன். அது ஏற்கனவே கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ ரெண்டாவதாக காலிஃப்ளவர், பீன்ஸை மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கூட ஒரு 3 நிமிஷம் அதை சிம்மில் மூடி வச்சு எடுத்துட்டு கடைசியாக பட்டாணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ காயெல்லாம் கிட்டத்தட்ட முக்கால் பதம் வெந்துருச்சு. மிச்சத்தை மட்டும் நம்ம கடைசியாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க வச்சா சரியாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, உப்பு, கசூரி மெத்தி பொடி, காஞ்ச மாங்காய் பொடி, அதாவது ஆம்ச்சூர் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஒரு 5 செகண்ட் நல்லா கலந்துக்கோங்க. அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும், ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. ஸோ எல்லாம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் இதை இப்படியே சர்வ் பண்ணலாம். இது வந்து மிக்ஸ்டு வெஜிடபிள் சப்ஜியாக கூட சப்பாத்தி ரொட்டிக்கு நீங்கள் சர்வ் பண்ணலாம். அதே இது நவரத்ன குருமா வேணும்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா இதுக்கு இன்னும் நம்ம தண்ணியும் க்ரீமும் சேர்த்து கொதிக்க விட்டு இறக்குனா நவரத்ன குருமா ரெடி ஆயிடும். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி மிக்ஸ்டு வெஜிடபிள் சப்ஜி வேணுன்றவங்க இதோட நிறுத்திக்கலாம். இல்லைன்னா இதில் ஒரு அரை கப் முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ காயெல்லாம் முக்கால் பதம் வெந்திருக்கு, அதனால் நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விடுறேன். மிக்ஸ்டு வெஜிடபிள் சப்ஜியாக வேணுன்றவங்க அது ஃபுல் வேகிறதுக்கும் வச்சுட்டு எடுத்துருங்க. தண்ணியும் 100 ml க்ரீமும் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறோம். க்ரீம் வேண்டாம், ரொம்ப திக்காக வேண்டாம், லைட்டாக போதும்னு நினைக்கிறவங்க 100 ml பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்த உடனே கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா நவரத்ன குருமா தயார். மிக்ஸ்டு வெஜிடபிள் சப்ஜி பண்ணுறதா இருந்தாலும் கடைசியாக கொத்தமல்லியை தூவி இறக்குங்க. இது வந்து சப்பாத்திக்கு பூரிக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு 3-4 நிமிஷம் தண்ணி க்ரீம் ஊற்றுனதுக்கப்புறம் கொதிக்க வச்சு இறக்குங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.